வெல்கம் டு Tree லர்னிங் ஹம் ஆங்கிலம் கற்று சரளமாக பேசுவதன் மூலம் மனதை மேம்படுத்துங்கள் through இங்கிலீஷ் தினமும் இருபது ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள் ரெகுலர் வேர்ப்ஸ் வினைச்சொற்கள் செயல்களை குறிக்கும் ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அதற்கு இணையான பிரசன்ட் பாஸ்ட் மற்றும் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள் பின்பற்று ஃபாலோ ஃபாலோட் ஃபாலோட் ஃபார் எக்ஸாம்பிள் அவர்கள் அறிவுரையை பின்பற்றுகின்றனர் தே ஆர் ஃபாலோயிங் தி அட்வைஸ் வரு பொறி Fry. Fried. Fried. For example, Nan Yennail Porikiren, I fry in all. Sambavi nigal Happen. Happened. Happened. For example, Kurtam Narandadur, the meeting happened.

Irregular verbs, very charcoal. Sigh. Lean. Lint. Lint. For example, Nan Suvaril Sigh I lean on the wall. Say. Do. Did. Done. For example, Avan payarchi Saydan. He did the training. Sell it till. pay paid paid. For example, Nan Katanam Sellitigarain. I pay the fee. Sol. say said said for example nan unmaye sulgiren. i say the truth tarisey forbid forbid forbidden for example andha vidhi pokku varathe thadai the rule has forbidden traffic நாம் தினமும் பயன்படுத்தும் adverb வார்த்தைகளை ஆங்கிலத்தில் கற்றுக்கொள்ளலாம் அடிக்கடி Frequently For example, அவன் அடிக்கடி பாடல்களை பாடுகிறான் He frequently sings songs. மிகவும் Very For example, நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன் I am very happy. Migavam koda. 2. For example, Nan migavam Adigamake saapadigirin. I eat too much. Mutulam migavam. Quite. For example, Avan migavam buddhisaliage pesigiran. He speaks quite wisely. கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஆல்மோஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் நான் கிட்டத்தட்ட பழைய புத்தகங்களை விற்றுவிட்டேன் ஐ ஆல்மோஸ்ட் சோல்ட் ஓல்ட் புக்ஸ் உண்மையில் ரியலி ஃபார் எக்ஸாம்பிள் அவன் உண்மையாக முயற்சி செய்கிறான் ரியலி ட்ரைஸ் தெளிவாக clearly for example nan saydiye telivage purind i understood the message clearly medavaghe slowly for example avan medavage pesigiran he speaks slowly verayvaghe quickly for example நான் விரைவாக உணவு சாப்பிட்டேன் ஐ ஏட் ஃபுட் குவிக்லி கவனமாக கேர்ஃபுல்லி ஃபார் எக்ஸாம்பிள் அவன் கவனமாக சாப்பிடுகிறான் ஹி ஈட்ஸ் கேர்ஃபுல்லி இன்று இருபது தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொண்டீர்கள் வாக்கியங்களை அமைக்க தேவையான அடிப்படை ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன் நில் லிங்க் இருக்கிறது அந்த வீடியோக்களை பார்த்து இந்த இருபது வார்த்தைகளை போட்டு புதிய வாக்கியங்களை அமைத்து பயிற்சி செய்து கொள்ளுங்கள் மீண்டும் வேறு இருபது வார்த்தைகளுடன் மற்றமொரு வீடியோவில் சந்திப்போம் மேங்கோ ட்ரீ லர்னிங் ஹப் யூடியூப் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க பெல் ஐக்கன் ஐ கிளிக் செய்து எனேபிள் பண்ணிக்கோங்க இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்ஆப் ஃபேஸ்புக் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது கிளிக் செய்து ஜாயின் பண்ணிக் கொள்ளுங்கள் வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்து உங்க கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க நன்றி வணக்கம்